SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மீன ராசி மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சேர்க்கை பெறுகின்றார் மூன்றாம் இடத்தில். உங்களுடைய ராசியில வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், தடங்கல்கள், தாமதங்கள் இது எல்லாமே விலகிடுங்க. குடும்பம் வந்து ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். இது வரைக்கும் இருந்த அந்த ஒரு மகிழ் ஒரு ஒரு சந்தோஷமான வந்து ஒரு மனநிலை ஒன்று இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து இந்த டயத்தில் கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை வந்து ஏழாம் இடத்துல பதிகிறதுனால ஐந்தாம் பார்வை வந்து ஏழாம் இடத்துல பதியுது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே அதே ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவானை சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப நாளாக சின்ன குழப்பங்கள் கொடுத்துருந்தார் குடும்பத்தில். அந்த குழப்பங்கள் எல்லாமே விலகும். ராசி அதிபதி குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை வந்து ஏழாம் இடத்துல பதிகிறது ரொம்ப சிறப்பு. மூன்றாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி, ராசிக்கு இரண்டாம் அதிபதி, அதே பாக்யாதிபதி இவங்க சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. இது இன்னும் மிக மிக சிறப்புங்க. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாமா? தாராளமாக தொடங்கலாம். புதிய வாழ்க்கை தொடங்கலாமா? புதுசாக வந்து ஒரு ஒரு இல்லறத்துக்கு இல்லறத்துக்கு வந்து ஒரு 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 வரன் பார்க்கலாமா? மாப்பிள்ளை பார்க்கலாமா? பொண்ணு பார்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக பார்க்கலாம். தாராளமாக இந்த டயத்தில் வந்து உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும். குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. ராசி அதிபதி வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு வேலைகள் செய்யும் போது வந்து அந்த வேலையில் வந்து லாபங்கள் கிடைக்குமா, லாபம் வருமா அப்படிங்கிற ஃபர்ஸ்டே ஒரு கால்குலேட் பண்ணிடுவீங்க. கரெக்டாக ஒரு அழகாக ஒரு கணக்கு போட்டு அது மூலமாக வந்து அழகாக எல்லா வேலைகளும் நவுத்துறீங்க. அதில் வந்து லாபங்கள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பான வாரங்க இது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். ஷேர் மார்க்கெட்டில் வந்து தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஜவுளி கடை வச்சுருக்கீங்க, நகை கடை வச்சுருக்கீங்க, லாபங்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கள் வந்து குவிவாங்க இந்த டயத்தில் நகை வாங்குறதுக்கு, ஜவுளி வாங்குறதுக்கு வருவாங்க. ஆடி தள்ளுபடிலாம் போடுவீங்க இல்லையா, அதன் மூலமாக வந்து லாபங்கள் அதிகரிக்கும். நல்லா இல்லை புதுசு புதுசாக வந்து ஒரு பிளான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. அதன் மூலமாக அந்த லாபங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே லாபங்கள் அதிகரிக்கும். மீனராசிக்காரங்களுக்கு மிக மிக சிறப்பு. தொழிலை வந்து இப்போ தொழிலை வந்து இது வரைக்கும் பண்ணியிருந்த பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் ஒயிட் பண்ணலாமா, இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ண, அதை பெரிய லெவலில் கொண்டு போகலாமாங்கிற ஒரு ஐடியாலாம் வச்சிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் இந்த டயத்தில் தாராளமாக செயல்படுத்தலாம். நீங்கள் மீன ராசிக்காரங்க செயல்படுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்ச மாதிரியே எல்லா விதத்திலையும் ரொம்ப சிறப்பாக எல்லாமே அமைஞ்சிரும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னா சந்திர பகவான் வந்து இந்த வார ஆரம்பத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய வாக்கின் மூலமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வார ஆரம்பத்தில் வாக்கின் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வாக்கு, உங்களுடைய பேச்சை வந்து அவ்வளோ தன்மையாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் விஷயமா பேச போவீங்க, அந்த இடத்துல அவ்வளோ அழகாக பேசுவீங்க. அதன் மூலமாக லாபங்கள், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா அழகாக பண்ணுவீங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து செய்வீங்க இந்த டயத்தில். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் சந்திர பகவான் வந்து மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம் போவார். அப்போ மூன்றாம் இடத்துல போகும்போது சந்திரன், குரு, செவ்வாய் சேர்க்கை, இது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் பலி உங்களுடைய முயற்சிகள் வந்து பலிதமாகக்கூடிய காலகட்டம் வந்து இதுதான். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி தான் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான் வந்து மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அவரே தான் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்திற்கும் அதிபதி அவர் தான். நான்காம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். ஏழாம் இடத்திற்கும் அதிபதி புதன் பகவான் தான். சுக்கிரன், புதன், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன், இவங்க எல்லாருமே பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அரசாங்கத்தின் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும், நண்பர்கள் மூலமா நல்ல விஷயம் நடக்கும், வாழ்க்கை துணைவியின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். லாபங்கள் அதிகரிக்குங்க. வியாபாரிகளுக்கு எடுத்துக்கிட்ட, அதாவது நீங்க எடுத்து செய்யற வேலைகள்ல இவ்வளோ லாபம் வேணும், இந்த அளவுக்கு வந்து இந்த இந்த நாளைக்கு வந்து இந்த அளவு வருமானம் வேணும்னு சொல்லுவீங்க இல்லையா, அது எல்லாமே கிடைக்கும் மீன ராசிக்காரங்களுக்கு. தொழில் அதிபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் மிக சிறப்பாக எல்லாமே எல்லாமே நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அரசாங்க வேலைகள் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இந்த ஊருக்கு போகணும் அப்படின்ட்டு, அதுக்கான டிரான்ஸ்ஃபர் கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் விவசாயிகள் வந்து உங்களுடைய விளை பொருட்களுக்கு வந்து நல்ல ஒரு ரேட்டு, நல்ல விலை, நல்ல விலை கிடைக்கும். எதிர்பார்த்த விலை, எப்பா இந்த டயத்தில் வந்து இவ்வளவு, இந்த டயத்தில் வந்து வியாபாரம் பண்ணுறோம், இது வரைக்கும் வந்து நம்ம நினைச்ச மாதிரியான ஒரு லாபம் கிடைக்கலப்பா, அது இந்த டயத்தில் கிடைக்கும் விவசாயிகளுக்கு. மாணவர்கள் மாணவர்கள் வந்து உங்களுடைய படிப்பு ரொம்ப சிறப்பாக படிப்பீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த டயத்துக்குள்ளே இந்த சப்ஜெக்டை முடிச்சிடணும் அப்படி சொல்லி இப்போ அழகாக பிளான் பண்ணி பண்ணுவீங்க. அதுக்குள்ளே ரொம்ப அழகாக சப்ஜெக்டை முடிச்சிருவீங்க. ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த வாரத்தில் மீன ராசிக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு.
இந்த வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய தொழிலில் இருக்கிற தடைகள் விலகும், எதிர்பார்த்த வேலைகள் கரெக்டாக நடக்கும், வியாபாரத்தில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும், குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும், எடுத்துக்கிட்ட வேலையை ரொம்ப அழகாக திறமை செஞ்சு முடிச்சிருவீங்க. எல்லாருக்கிட்டையும் வந்து பாராட்டுக்கள் வாங்குற மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.